ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ஞானி, அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு என்பதிலிருந்து வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் உலக நகர்வுகளை அவதானித்திருக்கிறீர்கள், எங்களுடைய உறவுகளுக்கு கொடுவதற்காக இங்கே இணைந்திருக்கிறீர்கள். முதலில் நாங்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர் பதவியேற்ற நாளிலிருந்து ஒரே குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றதை ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது அவர் ஐந்து நாள் பயணத்தை பிரித்தானியா ஸ்காட்லாண்டில் உள்ள அவருடைய கோல்ஃப் விளையாடும் கோல்ஃப் கோர்ஸ் அங்கே அவர் ஐந்து நாள் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கே பயணத்தை மேற்கொண்டது கோல்ஃப் விளையாடுவதற்கு மட்டுமில்லை, கோல்ஃப் அந்த விளையாட்டு கழகத்தை துறப்பது மட்டுமில்லை, வரி தொடர்பாக பொருளாதாரம் தொடர்பாக கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவரோடு கூட்டம் நடைபெற்றது. இனி பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடனான சந்திப்பு நடைபெற்றது. முதலில் டொனால்ட் ட்ரம்பினுடைய சந்திப்பு தொடர்பாக நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள் என்று கூறுவீர்களா?
பிரித்தானியாவுக்கு வந்து ஸ்கொட்லாண்டுக்கு சென்றிருக்கின்றார். ஸ்கொட்லாந்துல அவருக்கு பதினாறு அறைகளை கொண்ட ஒரு காசில் ஒன்று அவருக்கு சொந்தமான வீடும் அங்கு இருக்கின்றது. அங்குதான் என்று அதாவது அங்குதான் செவ்வாய்க்கிழமை பிரித்தானியா பிரதமருக்கு இரவு திங்கட்கிழமை இரவு இரவு போசனத்தை அவர் வழங்கியிருந்தார். அதாவது அங்கு ஐரோப்பிய ஒன்றியத்துடனான, உங்களுக்கு தெரியும் இப்ப ட்ரம்பின் வரி, அது இப்போ ட்ரம்ப் ஜனவரி மாதம் பதவியேற்றத்திலிருந்து போய்கொண்டே இருக்குது முடிவற்றதாக. சில நாடுகள் டீலை மேக் பண்ணிருக்கு, சில நாடுகள் டீலை மேக் பண்ணல என்று சொல்லி அப்படியே போய்கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த செய்திகளை தான் நீங்கள் பார்க்கலாம். இதுல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்ப ட்ரம்பின் தற்போதைய கால நிலவரம், இப்ப காலநிலமா செய்தியை மாதிரி தான் அதையும் சொல்ல வேணும், எப்பவும் மாறிக்கொண்டிருக்கும். ஆஹ் முதலாவது முதலாவது அவரோட ஒரு ஆரம்ப கட்ட டீலை மேக் பண்ணின நாடுகள் என்றால் ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான், வியட்நாம், பிரித்தானியா. ஒரு டீலுக்காக வெயிட் பண்ற நாடுகள் என்று சொன்னால் Mexico, India, Canada, South Korea. சைனாவை என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால் அது போர் நிறுத்தம் என்று கூறுகிறார்கள். அதாவது வர்த்தக சண்டை, வர்த்தக போர்ன்ற போர் நிறுத்தத்தில் இருக்கின்ற ரெண்டு பேரும், அமெரிக்காவும் சைனாவும். அவைகளுக்குமான மீட்டிங் வந்து இந்த இந்த வாரம் இடம்பெறப்போவதாக கூறியிருக்கிறார்கள். சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இடையிலான மீட்டிங், அதாவது சந்திப்பு. அதாவது இப்ப ட்ரம்ப் பதவி ஏற்ற போது இருந்த அமெரிக்காவின் வரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இருந்ததை விட கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதிகம். ஆஹ் அப்ப ஆனால் இருந்த போதும் ட்ரம்பின் இந்த வரி என்றது அவர் தனது பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக. இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வொன் டெர் லேயன் அவர் வந்து ஒரு டீலுக்கு வந்திருந்தார். ஆனால் அந்த டீல் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு டிசாஸ்டர் என்று சொல்றது, மிகப்பெரிய ஒரு பேரழிவை கொடுத்திருப்பதாகத்தான் எல்லோரும் கூறுகிறார்கள். என்னென்று சொன்னால் முதலில் ஐரோப்பிய ஒன்றியம் மீது முப்பது வீத வரியை போட்டிருந்தவர் ட்ரம்ப். அதை இவர்கள் பதினைந்து வீதமாக குறைத்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அதுக்கான விலை என்னவென்று சொன்னால் அமெரிக்காவின் பொருட்கள் இறக்குமதிக்கு ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ், ஆனால் ஏற்றுமதிக்கு பதினஞ்சு வீதத்தை அமெரிக்கா போடும். அடுத்ததாக எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களுக்கு வருடந்தோறும் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு அமெரிக்காவின் எரிபொருட்களை வாங்க வேண்டும். இப்ப ரஷ்யாவின் Nord Stream one, Nord Stream two நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விலையிலிருந்து ஒரு இருபத்தைந்து வீதமாகத்தான் இருக்கும். அப்ப எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலருக்கு அதிகமான பொருட்செலவில் எரிபொருட்களை வாங்க வேண்டும். அடுத்ததாக அறுநூறு பில்லியன் டாலர்களுக்கு முதலீடுகளை அமெரிக்காவில் செய்ய வேண்டும். அதாவது ஆயுதங்களை வாங்குவது, தொழில்நுட்ப முதலீடுகளை செய்ய வேண்டும். அப்ப இது இந்த டீல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஸ்கொட்லாண்டில் ஏற்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டீல், அலுமினியம் போன்ற பொருட்களுக்கான வரி ஐம்பது வீதமாக இருக்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை என்றுதான் கூறப்படுகின்றது. இந்த டீலை வந்து பிரான்சும் ஜெர்மனியும் ஆதரித்திருந்தாலும் இத்தாலி, ஹங்கேரி போன்ற நாடுகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. ட்ரம்பின் இந்த வரி தொடர்பாக ரஷ்யாவும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தெரிவித்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம், அதாவது ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் கூறியிருந்தார், ஐரோப்பிய ஒன்றியம் தொழிற்சாலைகள் அனைத்தும் மூடப்பட வேண்டிய ஒரு நிலையை எட்டியிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இது வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருட்களின் ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும். ஏற்றுமதி பாதிக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் வேறு சந்தைகளை நாட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. அப்ப இந்த இதில் வந்து அதாவது பிரித்தானியாவும் ஒரு டீலை மேக் பண்ணியிருந்தது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் அதற்கு முதல் ட்ரம்புடனான சந்திப்புக்கு முன்னர் அவர் வந்து சீனாவுக்கு சென்றிருந்தார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு. அதே போல பிரித்தானியா வந்து இந்தியாவை நாடி இருந்தது. இருந்த போதும் இந்த வரி என்பது, அதாவது இவர்கள் ஒத்துக்கொண்ட டீல் என்பது ஒரு ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிடம் சரணடைந்ததாகத்தான் இப்போது பெரும்பாலானவர்களால் பார்க்கப்படுகின்றது.
கே ஸ்டாமர் அவர்களோடு டொனால்ட் ட்ரம்ப் உரையாடும் பொழுது ஒரு விடயத்தை அவர் கூறியிருக்கின்றார். அதாவது அங்கே ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பேசும் பொழுது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் இங்கே பேசியிருக்கிறோம். ஐம்பது நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சீற்றமடைந்திருக்கின்றார் என்பதை தெளிவாக தெரிகின்றது என்றால், கடந்த நிகழ்ச்சியில் நான் நினைக்கிறேன் நீங்கள் கூறுங்க அவர் வெரி வெரி பேட் மேன் என்று கூறியதை நீங்கள் சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். இப்பொழுது கூறுகின்றார், ஐம்பது நாட்கள் கொடுத்த அவகாசத்திலிருந்து பத்து அல்லது பன்னிரண்டு நாட்களுக்கு குறைக்கப் போவதாக கூறப்படுது. இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
உண்மைதான் என்று சொன்னால் தான் புட்டினுடனான சந்திப்பில் ஆர்வம் காட்டவில்லை என்று சொல்லியும் ரஷ்யாவின் இந்த இழுத்தடிப்புகளை தனக்கு தனக்கு கடும் விசனத்தை கொடுத்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அதே நேரம் ரஷ்யாவின் மீதான தடையை கொண்டு வருவதற்கு தான் முன்னர் கூறிய ஐம்பது நாட்களை இப்போது, அதாவது திங்கட்கிழமையிலிருந்து பத்து நாட்களாக குறைத்திருப்போம், பத்து தொடக்கம் பன்னிரண்டு நாட்களாக குறைத்திருப்பதாகவும், அதற்குள் ஒரு டீலை அவர்கள் மேற்கொள்ளாது விட்டால் தான் வரி அதாவது தடைகளை கொண்டு வரப்போவதாக கூறினார்.
என்ன என்ன விதமான தடைகளை கொண்டு வரலாம்? ஏற்கனவே தடைகள் விதித்திருக்கிறார்கள் தானே.
அதுதான் உண்மையில் அதுக்குத்தான் இப்ப ரஷ்யாவின் முன்னாள் அரச தலைவரும் தற்போதைய பாதுகாப்பு சபையின் தலைவருமான மெட் மெட்வெடேவ் கூறியிருக்கின்றார், வந்து ரஷ்யா ஒன்றும் இஸ்ரேலும் இல்லை, அதாவது இஸ்ரேலும் இல்லை ஈரானும் இல்லை. இஸ்ரேலும் இல்லை என்று அவர் ஏன் கூறியது என்று சொன்னால், உங்கள் சொல்லுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய நிலையில் ரஷ்யா இல்லை, ஈரானும் இல்லை என்று ஏனென்று சொன்னால், ஈரானுக்கு குண்டு போட்டது மாதிரி எங்களுக்கு மீது வந்து நீங்கள் உங்களால் குண்டு போட முடியாது, அல்லது குண்டு போட்டாலும் நீங்கள் குண்டு போட்டு விட்டு தப்பி போக முடியாது என்றதைத்தான் அவர் கூறியிருக்கின்றார். இது ஒரு நேரடியான மோதலுக்குத்தான் வழிவகுக்கும் என்று கூறியிருக்கின்றார். தாங்கள் அந்த மோதலுக்கு தாங்கள் எப்போதும் தயாராகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லியும், ட்ரம்ப் வந்து பைடன் பாதையில் தான் போக போகிறார் என்று சொன்னால் அது தங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ட்ரம்புக்கு இது ஒரு ஏமாற்றமாக நீங்கள் பார்க்கிறீர்களா? உங்களுக்கு தெரியும், அவர் பதவியேற்ற உடனே பூட்டினோடு அடிக்கடி தொலைபேசியில் உரையாடி இருந்தார். அவர் நினைத்தார், தான் பூட்டினை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றேன் என்று நினைத்தார். அதே போல் அப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஜெலன்ஸ்கியோடு வெள்ளை மாளிகையில் நடந்த அந்த நாடகம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததை பேசும் பொழுதெல்லாம் தொனியை பார்த்தீர்கள் என்றால் என்ன விட்டால் வேறு யாரும் இல்லை என்று இருந்த டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ஏமாற்றத்தை இப்பொழுது எதிர்நோக்கி இருக்கிறார்கள். நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். ஒரு அவரே அவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் என்று சொன்னால் ரஷ்யாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால், ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரஷ்யா வந்து இவர்களுக்கு பணிந்து போக வேண்டிய ஒரு நிலையாக இருந்தது பனிப்போர் முடிந்த காலத்தில். அதை சொல்லுவார்கள் என்னென்று சொன்னால், மேற்குலகத்தின் முன்னால் ரஷ்யா முழங்காலில் இருந்தது என்று சொல்லி. ஆனால் இப்போது அதை தூக்கி நிறுத்தி விட்டார்கள். அதுதான் இவர்களுக்குள்ள பிரச்சனை. அப்ப இப்ப தான் ஏதோ தன்மையாக பேசி ஏமாற்றலாம் என்று திரிந்தார்கள், அது முடியவில்லை. அதன் பின்னர் ரஷ்யாவுக்கு ஐம்பது நாள் காலக்கெடுவையும் கொடுத்து விட்டு உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுக்க போவதாக கூறி கூறியிருந்தார். ஆனால் ஆஹ் அதையும் செய்து பார்த்தார்கள், உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுப்பது என்று சொல்லி. ஆனால் அந்த ஆயுதங்கள் பெருமளவில் பலனளிக்கப் போவதில்லை என்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். உதாரணமாக உக்ரைன் வான் பாதுகாப்புக்கு இவர்கள் பேட்ரியாட் வகை ஏவுகணைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அண்மைய தகவல்களின் அடிப்படையில் முன்னர் தொண்ணூறு வீதம் எஃபெக்டிவாக இருந்த உக்ரைன் வான் பாதுகாப்பு இப்போது முப்பது முப்பத்தைந்து வீதமாக வீழ்ந்து விட்டது என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் ஏவுகணைகள் இல்லை, ரஷ்யா பெருமளவான ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை பயன்படுத்துவது என்று சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனையில் தான் இருக்கிறார்கள். அப்ப முதல் வந்தவுடன் உடனடியாகவே தான் போரை நிறுத்துவேன் என்றவர், பின்னர் நூறு நாட்கள் என்றவர், பின்னர் ஐம்பது நாட்கள், இப்போது பத்து நாட்களாக வந்து நிற்கிறது. ஆஹ் ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் இதை அவர்கள் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், அதாவது பெஸ்கோவ் ஒன்றை கூறுகிறார் ரஷ்யாவின் பேச்சாளர், தாங்கள் எப்பவும் அம சமாதானத்துக்கு தாங்கள் ரெடியாகத்தான் இருக்கிறோம், தங்களோட கொள்கை தங்களோட நிபந்தனைகளை நீங்கள் பூர்த்தி செய்தீர்கள் என்று சொன்னால் எங்க எங்களுக்கு சமாதானத்தை பற்றிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் அதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உக்ரைன் தான் இதில் விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர தங்களிடம் எந்த விதமான ஆஹ் விட்டுக் கொடுப்புக்கும் இடம் இல்லை. என்று சொன்னால் இந்த போர் எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கம் வரையும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்.
ஆனால் இரு தரப்புக்கும் இடையில் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதாக, மத்திய கிழக்கு நாட்டில் நடந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. அது எவ்வளவு சாத்தியம் இந்த பேச்சுவார்த்தையினூடாக போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு?
இவர்கள் பேச்சுவார்த்தையின் ஊடாக ரஷ்யாவை ஒரு ஏமாற்றி தங்கள் காரியத்தை சாதி விடுத்து விடுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ரஷ்யாவும் அந்த பேச்சுவார்த்தையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தான் பேச்சுக்களிலிருந்து விலகவில்லை என்ற ஒரு தொனியை வைத்துக் கொண்டு படை நடவடிக்கையில் எந்த விதமான தொய்வுமின்றி அவர்கள் முன்னகர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சுமி பகுதியாக இருக்கலாம், காக்கோ பகுதியாக இருக்கலாம், முன்னகர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு ஒரு புறம் பொருளாதார நெருக்கடி. இப்ப அவர்கள் இந்த கருத்தின்படி இப்ப மெதே ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த அமெரிக்காவின் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த பொருளாதார உடன்பாட்டைக்கு அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். இது அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் முற்று முழுதாக அமெரிக்காவுடன் சரணடைந்து விட்டது. இதனால் பாதிக்கப்பட போவது ஐரோப்பிய ஒன்றியத்தின் மத்திய தர மத்திய அதாவது ஒரு மத்திய தர வர்க்கம் தான் பாதிக்கப்பட போகின்றது. இந்த மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இப்போதைய தலைவர்களை எல்லாம் இழுத்து கொண்டு வந்து அந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன்னால் பறக்கின்ற கொடிகளின் கம்பத்தில் தூக்க தூக்கிலிடுவார்கள் என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். தனது ட்விட்டர் தளத்தில் நேரடியாகவே அதனை போட்டிருக்கின்றார் என்று அவ்வா அவ்வளவான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. இப்ப இந்த ட்ரம்பின் இந்த மாற்றத்துக்கும் காரணம் என்னென்றால் பொருளாதார நெருக்கடியும் இப்ப வரியை பொறுத்தவரையில் எல்லாம் ஒரு சிக்கலான நிலைமை. இப்போ இப்ப என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இப்ப ட்ரம்ப் வந்து இந்த வரியை கூட்டலாம், இது என்ன பாதிப்பை கொண்டு வரும் என்று சொன்னால், ஃப்ரீ த கேபிட்டல், அதாவது அந்த ஸ்பெண்ட், அதாவது செலவிடுகின்ற தொகையை குறைக்கும், அதாவது ஃப்ரீஸ் கேபிட்டல் ஸ்பெண்டிங் என்று சொல்லுவாங்க, அதை குறைக்கும். அடுத்தது சப்ளை செயின், அதாவது விநியோக பாதைகளை மாற்றுவார்கள். இப்ப வெவ்வேறு சந்தைகளை நோக்கி அவர்கள் நகருவார்கள், விலை உயர்வு கொண்டு வரும். அப்ப இதை சமாளிக்கிறதுக்காக கம்பெனிகள் தங்கள் பொருட்கள் மீது அதிக விலையை ஏற்றுவார்கள், அது மக்கள் மீது வந்து பொறியும். இப்போ ட்ரம்பின் வரி உயர்வு வந்து இந்த குளோபல் எக்கனாமியில, உலக பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இது வந்து உலகத்தின் பொருளாதாரத்துல ரெண்டு ட்ரில்லியன் டாலர்களை வைப் அவுட் பண்ணும், இல்லாது செய்யும், அழித்து விடும் என்றுதான் ப்ளூம்பெர்க் வந்து இது தொடர்பாக கூறும் கருத்து தெரிவிக்கும் போது தெரிவித்திருக்கின்றது. அதே போலதான் ஐஎம்எஃப் ஐஎம்எஃப் இதை அதாவது உலக பொருளாதார வளர்ச்சியை வந்து மொத்த ஜிடிபி டவுன் கிரேட் பண்ணி தான் கீழ் இறக்கித்தான் இருக்குது. அப்ப இந்த எல்லா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனும் தான் ட்ரம்ப் இப்போது ரஷ்யா மீது பாய, ஏனென்றால் இப்ப ட்ரம்புக்கு தடையாக இருப்பது ரஷ்யா எந்த விதத்திலும். இப்ப அதாவது ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரோவ் ஒன்றை கூறியிருந்தார், ஆஹ் இதுதான் வரலாற்றுல முதல் தடவை ரஷ்யா தனியாக ஒட்டுமொத்த மேற்குலகத்தையும் எதிர்த்து நிற்கிறது என்று சொல்லி, தனி ஒரு நாடாக. முந்தி கூட்டணி அமைத்து தான் சண்டைகள் நடக்கும், இப்போது தனியாக தாங்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்த்து நிற்கிறார் என்று சொன்னால் அது இவர்களுக்கு இப்ப வெளியில் இவர்கள் தாங்கள் வெற்றி ஈட்டுவதாக, தாங்கள் ரஷ்யா வீழ்வதாக சொன்னாலும் அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு அசஸ்மெண்ட் இருக்கு. அப்ப அதுல அவங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்க நிற்கிறோம், ரஷ்யா எங்க நிற்கிறது என்று தெரியும். அது இந்த ஒரு வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்கிறோம்.
இப்ப நீங்கள் உலக பொருளாதாரம் தொடர்பாக கூறும் பொழுது ஏற்கனவே இது தொடர்பாக சில எச்சரிக்கைகள் விடுத்திருக்கிறார்கள். இவருடைய அந்த டாரிஃப் கொண்டு வருவதால் பொருளாதார வளர்ச்சி குறைகின்றது என்று கூறியிருக்கின்றார். அதே நேரத்தில் அமெரிக்காவிலும் கூட இந்த பிரச்சனைகள் வந்திருக்கின்றன என்றால் வரியை கூட்டினால் அங்கே பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்க போகின்றது. அங்கே அதிகரிக்கும் பொழுது அங்கேயும் கூட சிக்கல் வருகின்றது. பெடரல் ரிசர்வினுடைய தலைவர் ஜெபால் அவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் மிக அழுத்தத்தை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் வட்டியை குறைக்க சொல்லி. இது என்ன விதமான தாக்கத்தை பொருளாதார வளர்ச்சியில் ஏற்படுத்த போகின்றது? டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கின்ற அந்த பாதையில் இது போகின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா, அல்லது அவர் எதிர்பார்த்ததை விட்டு பிழையான பாதையில் போகின்றதா?
ஏனென்று சொன்னால், அதாவது இதுல முக்கிய பிரச்சனை என்னென்று சொன்னால் தற்போதைய சூழ்நிலைகளை இவர்கள் புரிந்து கொள்கிறார்கள் இல்லை. அதாவது அதுதான் எல்லோரும் கூறுகிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் வந்து கரண்ட் சிச்சுவேஷன் இப்ப என்ன உலகத்தின் நிலைமையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் ஆஹ் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அதாவது நீங்கள் போடுகின்ற எந்த ஒரு வரியோ எந்த ஒரு திட்டங்களோ செயற்பட போவதில்லை என்று சொன்னால் உலக வந்து மாறிவிட்டது, முன்னைய நிலையிலிருந்து தற்போது மாறிவிட்டது. அப்ப இப்ப வட்டி வீதத்தை குறைக்க சொல்லி சொல்கிறார் என்று சொன்னாலும் அது சில சமயங்களில் அங்கு பணவீக்கத்தை குறைக்கலாம் என்ற இருந்தாலும், ஆனால் அதுவும் தற்போதைய நிலையில் எது பாரிய அளவில் கை கொடுக்க போவதில்லை என்று சொன்னால் எல்லாம் எல்லை கடந்த ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இதைத்தான் இப்ப ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் கூறியிருக்கின்றார். அதாவது டேனியல் ஹரன்பு பேட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் என்று கூறியிருக்கின்றார். அதாவது the tax that puts sand in the wheel of the supply chain and global trade என்றுதான் அவர் அதை கூறியிருக்கின்றார். இப்ப இந்த ட்ரம்பின் வரி இப்ப அதுக்குதான் அவருடைய பிரச்சனை. இப்ப ஜனவரி மாதத்திலிருந்து இது போய்கொண்டிருக்கிறது, ஆனால் என்றும் இன்னும் முடிவுக்கு வந்ததாக இல்லை. இலங்கையும் இப்போது பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல எல்லா நாடுகளும் அவ்வாறு தான் இருக்கின்றது. சரி, இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் ஜீரோ பெர்சன்டாக குறைத்து விட்டது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் வரியை குறைத்து விட்டது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதாரம் வீழ்ந்து விட்டது. இப்போது I M F கணக்கின்படி ஐரோப்பிய ஒன்றியம் ஜெர்மன் பொருளாதார வளர்ச்சி இந்த வருஷம் ஜீரோ என்று சொல்லியிருக்கு, ஜீரோ பர்சன்ட் என்றுதான் கூறியிருக்கு. அப்ப அவர்களிடம் பணம் இல்லை பொருட்களை வாங்குவதற்கென்றால் ட்ரம்பின் பொருட்களை இறக்குமதி செய்தும் எந்த பிரயோசனமும் இல்லை. அதான் பிரச்சனை. ஏனென்றால் உண்மையில் அந்த பொருட்களையும் சேவைகளையும் வாங்குவதற்கு வாங்குபவர்கள் வெல்த்தியாக இருக்க வேண்டும்.
அப்ப மற்றது மக்கள் குறைத்து விடுவார்கள், தங்கள் ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டியை குறைத்து விடுவார்கள். எல்லோரும் செலவழிக்கும் வீதம் குறையுமாக இருந்தால் இது உலக பொருளாதாரத்தை ஒரு சுருக்கமான நிலைக்குத்தான் கொண்டு வரும்.
நிச்சயமாக பெரிய மாற்றம் வரலாம் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு மிக்ஸ் ரெண்டுக்கும் இடைப்பட்டதாகத்தான் இருக்கும் என்று கூறுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அது எவ்வாறு நகரப்போகின்றது என்று. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகின்றது, டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்த்த உலக பரப்பில் போரை தான் விரும்ப மாட்டேன், போர் எல்லாவற்றையும் நிறுத்துவேன் என்று சொன்னதை அவரால் சாதிக்க முடியவில்லை. மாறாக போருக்கு அவர் ஆதரவு வழங்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. என்பது அதாவது கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது தாய்லாந்து கம்போடியா எல்லையில் நடைபெற்ற போர் தொடர்பாக நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு கூறினீர்கள். இப்பொழுது அந்த போர் சில நாட்களுக்குள் போர் நிறுத்தம் வந்திருக்கின்றது. மலேசியாவினுடைய பிரதமர் அவர் இரண்டு நாட்டிடம் பேசி அங்கே கூட்டம் நடந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்பது போல் தெரிகின்றது. என்ன நிலைமை என்று கூறுவீர்களா?
இப்ப நாங்கள் முன்னரே எல்லா போர் ஆரம்பித்த போதும் நாங்கள் சில விடயங்களை இங்கு பேசியிருக்கின்றோம். அதாவது இந்த போர்களை இந்த நாடுகள் ஒரு சில தினங்களுக்கு மேல் கொண்டு நடத்த முடியாது. இந்திய பாகிஸ்தான் போர் தொடர்பாகவும் நாங்கள் அவ்வாறு தான் கூறியிருந்தோம். ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்பாகவும் அவ்வாறு தான் கூறியிருந்தோம். இப்போது கம்போடியா தாய்லாந்து போரும் அவ்வாறு தான். என்னென்று சொன்னால் தற்போதைய நிலையில் பொருளாதாரம், சப்ளை செயின், விநியோகம் என்று சொல்லி பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஒரு நான்கு நாட்களுக்கு இந்த போர் முடிவுக்கு வந்துவிட்டது. மலேசியாவில் இடம்பெற்ற மாநாட்டில் வந்து இரு இரு நாடுகளும் இணங்கி இருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் இரு நாடுகளும் இணங்கியது பத்தாது என்று அவர்கள் இருவரும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு சீனாவுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போரை நிறுத்தியதற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். இனிவரும் அதாவது இனி எதிர்வரும் வியாழக்கிழமை இந்த படை தளபதிகளுக்கு இடையிலான ஒரு மீட்டிங் இருக்கிறது. அதில் இந்த போ எல்லைகளை கண்காணிப்பதற்கான ஒரு கொமிட்டி அமைக்கப்படும் என்று சொல்லி அதன் அடுத்த ஆகஸ்ட் மாதம் அதற்கான ஒரு மெக்கானிசம் பொறிமுறை அமைக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதற்கு ஏசியன் என்ற அமைப்பு, அதாவது Association of South East Asian Asian Nations என்று சொல்ற அமைப்புகள் என்ற கண்காணிப்பாளர்கள் செல்வார்களா என்ற விவாதங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இது இந்த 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 கூட்டமைப்புக்கு இப்போது மலேசியா தான் தலைமை தாங்குகிறது. மலேசியாவின் பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தான் இந்த பேச்சுக்களுக்கும் தலைமை தாங்கி இருந்தார். இரு தரப்புக்கும் இடையில் இடம்பெற்ற சமர்களில் முப்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதில் பெரும்பாலானவர்கள் பொதுமக்கள். மூன்று லட்சம் பேர் இடம்பெயர்ந்திருந்தார்கள். இப்போது கம்போடியாவின் பிரதமர் ஹன் மேனட் மற்றது தாய்லாந்தின் தற்போது இடைக்கால பிரதமர் பும்தன் அவர்களும் பேசியதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் ட்ரம்ப் இதை கூறியிருக்கின்றார், தான் இரு நாடுகளுக்கு சொன்னது அதாவது என்னென்றால் வர்த்தக வரி, இந்த போரை நிறுத்தாவிட்டால் உங்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என்று தான் மிரட்டியதாகவும், அதனால் இந்த போர் நிறுத்தம் வந்ததாகவும் கூறியிருக்கின்றார். இது ட்ரம்பின் நோபல் பிரைஸுக்கு இன்னொரு ரெக்கமெண்டேஷனாகவும் இருக்கும். ஏனென்றால் அவர் இன்னொரு போரையும் நிறுத்திவிட்டார். ஆனால் இதே சமயம் இந்தியா மீண்டும் அலறி இருக்கின்றது. ட்ரம்ப் எங்களுக்கு மிரட்டவில்லை, இந்தியா இந்த வெளிவிவகார அமைச்சர் மீண்டும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா ட்ரம்ப் ஒவ்வொரு ஒவ்வொரு கிழமையும் இல்லை சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் இந்தியாவை நான் தான் மிரட்டு நான் மிரட்டு நான். அப்ப அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அப்ப இந்தியா இந்த வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ட்ரம்ப் எங்களுக்கு மிரட்டவில்லை, போர் நிறுத்தத்துக்கு வராவிட்டால் நாங்கள் வரியை வரி சலுகை கிடையாது என்று மிரட்டவில்லை என்று இந்தியா மீண்டும் மீண்டும் சொல்கிறது. ஆனால் ட்ரம்ப் தன் தான் சொன்னதை தான் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதாவது இன்னொரு போரும் ஒரு குறுகிய காலத்துக்கு நடந்து முடிந்து
பலரையோடு பேசும் பொழுது அவதானித்தீர்கள் என்றால், உலக பரப்பில் இருக்கின்ற நாடுகளில் பல நாடுகளை அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. இந்த ஒரு விடயத்தை நான் அவதானித்ததை இங்கே கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். உலகத்தை நீங்கள் சுத்தி பாருங்கள், வெள்ளை இனத்து உள்ள நாடுகளில் ஏதாவது போர் நடக்கின்றதா? இல்லை. ரஷ்யா யுக்ரைன் அது ஒரு தேவை கருதி நடந்து கொண்டிருக்கின்றது, பூட்டின் அவர்கள் அதை கைப்பற்றுவதற்காக. ஆனால் மற்ற ஏனைய போர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா கருப்பின கலர்டு வாழுகின்ற நாடுகளில் தான் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள், அந்த நாடுகளுக்கு விற்கிறார்கள், அங்கே போய் போர்களை தூண்டி விடுகிறார்கள், இவர்கள் அங்கே நின்று சதுராடுகிறார்கள். இதுதான் நிலைமை. நான் அதை கேட்பதற்கு காரணம் என்னவென்றால், உலக ஆய்வாளர்களுடைய கருத்தின்படி அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டை கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் இழந்து விட்டது உலக பரப்பில் என்றதை, சீனா அதை இப்பொழுது கைப்பற்றி சரியான பாதையில் போய்கொண்டிருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுகளில் சீனா தான் முதல் நிலையில் நிற்கப் போகின்றது என்று கூறுகிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். சீனா தான் இப்போது கடற்படையில் கூட அமெரிக்காவை அது விஞ்சி விட்டது. ஆக அமெரிக்கா அதிக முன்னணி நிற்பது வந்து விமானம் தாங்கி கப்பல்களில் தான். தொழில்நுட்ப ரீதியாக ஹைப்பர்சோனிக் விமானமாக இருக்க இருக்கலாம், ஐந்தாம் தலைமுறை ஆறாம் தலைமுறை விமானங்களாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் சீனா வந்து ஒரு மிக மிக ஒரு முன்னணியான நிலையில் தான் இருக்கின்றது. வரி வரியை நீங்கள் பார்த்தாலும் இந்த ட்ரேட் போர் என்று சொன்னால் பொருளாதார யுத்தம், அது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் என்று தான் கூறுகிறார்கள், வேறொரு நாட்டையும் அங்கு அவர்கள் கொண்டு வரவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த ஈக்குவலாக இரண்டு மோதக்கூடிய ஒரு சமநிலையில் வந்து சீனா தான் இருக்கின்றது. அதிலும் சீனாவின் சமநிலை வந்து ஒரு அப்பர் ஹேண்டாக இருப்பதாகத்தான் அமெரிக்கா அதிலும் மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையில். இப்ப உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் டாலர்கள் சீனாவிடம் அமெரிக்கா கடன் வாங்கி இருக்கிறது. அதுதான் அன்றைக்கு ஒரு பொருளியல் நிபுணர் கூறிக்கொண்டிருந்தார். அந்த எழுநூறு பில்லியனுக்கு கிட்டத்தட்ட நாற்பது பில்லியன் டாலர்களை அமெரிக்கா வட்டியாக சீனாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்ப அவர் கூறுகிறார், அந்த நாற்பது பில்லியன் டாலர்களும் எங்கு போகிறது என்ற அமெரிக்கா அந்த வட்டி காசு சீனாண்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பல டெவலப் பண்ணுவதற்கு ரோட்டை கட்டுகிறார்கள், பாலத்தை கட்டுகிறார்கள், இராணுவத்தை பலப்படுத்துகிறார்கள். யாருடைய பணம் என்று கேட்டால் அமெரிக்காவின் பணத்தில் தான் அவர்கள் அதை கட்டுகிறார்கள் என்று அன்றைக்கு ஒரு அமெரிக்காவை சேர்ந்த பொருளியலாளர் வந்து கதைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது அதுதான் ட்ரம்பின் உள்ள பிரச்சனை. நீங்கள் கூறியது போல இவர்கள் இப்ப இந்த சீனா இந்த ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளின் வளர்ச்சியை தடுப்பதற்காகத்தான் இந்த போரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூறியது போல இந்த வெள்ளை இனத்தவர்களுக்கு இடையிலானது அல்லாது இப்போது ஆசிய ஆப்பிரிக்க நாட்டவர்களை அல்லது அரபு நாட்டவர்களை குறிவைப்பதாகவும் அவர்களின் பொருளாதாரத்தையும் மனித வலுவையும் அடை அழித்து விடுவதற்காக. இப்ப சீனாவிடம் இப்போது குழந்தைகள், அதாவது சீனா பாப்புலேஷன் குறைகிறதுன்றதுக்காக இந்த செவ்வாய்க்கிழமை அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இனிமேல் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆஹ் எத்தனையோ வயசு வரையிலும் அஞ்சூறு டாலர்களை தாங்கள் கொடுக்க போவதாக என்றால் கூடுதலான மக்கள் அங்கு குழந்தைகளே பெறுவார்கள், சனத்தொகையை தக்க வைக்கலாம் என்பதற்காக சீனா அதையும் கொண்டு வந்திருக்கு.
நிச்சயமாக இதில் இன்னொரு நாடு அவர்களுக்கு சாதகமாக இருப்பது இந்தியா. இந்தியாவுடைய இளையவர்களுடைய வீதாசாரத்தை பார்த்தால் முப்பது வயது என்று கூறுகிறார்கள். எனவே சீனாவும் இந்தியாவும் இவருடைய இந்த செயல்பாட்டால் அவர்களுக்கு தான் இது ஒரு பலன் அளிக்கின்றது போல் தெரிகின்றது. சிறப்பு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஸ்காட்லாந்துக்கான பயணம், வரி தொடர்பான விடயங்களையும், இனி ரஷ்யாவுக்கு விடுத்த எச்சரிக்கை பத்து பன்னெண்டு நாட்கள் மட்டுமே அவகாசம் கொடுத்திருக்கின்ற அந்த எச்சரிக்கை தொடர்பான விடயங்களை, நிறைவாக இங்கே கம்போடியா தொடர்பான விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.